வணக்கம். ஆப்பிரிக்க நத்தைகளால் ஏற்படும் பாதிப்புகள். இந்திய மண்ணுக்கு தொடர்பே இல்லாத சில உயிரினங்கள் வேறு நாடுகளில் இருந்து இந்த மண்ணில் பரவுவதன் மூலம் பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகின்றன. தற்போது இந்தியாவின் சில மாநிலங்களில் காணப்படும் ஆப்பிரிக்க ராட்சச நத்தைகள் 1847ஆம் ஆண்டு ஆங்கிலேய ஆட்சியாளர் வில்லியம் ஹென்றி என்பவர் மூலம் இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டது என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நத்தைகள் எத்தியோப்பியா, கென்யா, தான்சானியா போன்ற கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளில் காணப்படும் உயிரினம். இவை ஈரப்பதம் நிறைந்த சூழலில் விரைவாக வளர்ந்து பெருகும் தன்மை கொண்டது. இந்திய மண்ணுக்கு முற்றிலும் பொருத்தமற்ற உயிரினம் என்றும் இந்த மண்ணில் விளையும் பயிர்களை வேகமாக அழிக்கும் தன்மை கொண்டவை என்றும் தெரிய வந்துள்ளது. பெரும்பாலும் தமிழகம், கேரளா, கர்நாடகாவில் பரவி உள்ளது. இந்த நத்தைகளின் கழிவுகள் மண்ணில் அமிலத்தன்மையை அதிக அளவில் உருவாக்குவதால் பூமியின் ஊட்டச்சத்து சுழற்சியில் பயிர்கள் விளையாத சூழ்நிலை உருவாகும் என்றும் மாற்றங்களை ஏற்படுத்தி இயற்கை சூழலில் பயிர்களை விளைவிக்க முடியாத அளவுக்கு பாதிப்புகளை உருவாக்கலாம் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இந்த வகை நத்தைகள் மனிதர்களுக்கும் மூளை அலர்ஜி போன்ற ஆபத்தான நோய்களை பரப்ப வாய்ப்புகள் உள்ளது என்றும் எச்சரித்துகின்றனர். நன்றி.